வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சேலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எக்கச்சக்கமாக எக்கச்சக்கமாக டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் காட்டன் சேலைகளை பார்க்குறது அப்படிங்கிறதே தனி சுகம்தான். உண்மையிலே என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன்ஸ் அப்படியே திரும்பவும் பழமையை நோக்கி திரும்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காட்டன் புடவைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினரால் விரும்பப்படுகிறதுனால தான் நம்ம காட்டன் சேலைகளை உங்களுக்காக காமிக்கிறோம். இந்த சேலைகளினுடைய பேர் மல்மல் காட்டன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்பவும் ரம்யமாக இருக்கக்கூடிய இந்த டிசைன்ஸும் சரி, அதே நேரத்தில் கலரும் சரி, எல்லாமே வித்தியாசமான முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்டன் சேலைகள். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, நம்ம தமிழகத்தை பொறுத்தளவு இனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த குளிர்காலம் முடிஞ்சிட்டது அப்படின்னாலே அதற்கடுத்து வெயில் காலம் ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்திற்கு ஏற்றாற் போல இந்த காட்டன் சேலைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, காட்டன் புடவைகள் அப்படின்னு இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலே எக்கச்சக்கமான காட்டன் சேலைகள் அப்படிங்கிறது வந்துடுது. நம்முடைய Velavan Silks and Readymades நிச்சயமாக நீங்கள் நிறைய காட்டன் சேலைகளை பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ ட்ரெண்டிங்காக புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இவ்வளவு தான் கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய பதில் தாங்க. புதுசாக வந்தது இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் பார்க்குறது வெறும் சாம்பிள்ஸ் மட்டும்தான். சாம்பிள்ஸ்லையும் கொஞ்சத்தை மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த காட்சிகளும் மற்றும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களும் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வர இருக்குது டெக்ஸ்டைல் சம்பந்தமாக. அதை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு செக்ஷனோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.